சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து அரஃபாவை பற்றியும் அரஃபா நாள்ல செய்ய வேண்டிய அமல்களை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை பற்றியும் தான் நம்ம பார்க்க போறோம். ஒரே வீடியோல எல்லா விஷயத்தையும் சுருக்கமா பார்த்துடலாம். ஏன்னா இப்ப சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து அரஃபா நோன்பு வைக்கிறாங்க, சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாளானிக்கு வந்து அரஃபா நோன்பு வைக்கிறாங்க. மொத்தமா ரெண்டு நாளா இருக்குது. ஏன்னா வந்து சவுதியில இருக்கிறவங்களை ஃபாலோ பண்றவங்க நாளைக்கும், அதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்களுடைய நாட்டு பிறையை வந்து ஃபாலோ பண்றவங்க நாளானிக்கும் வைக்கிறாங்க. நீங்க வந்து நாளைக்கு வச்சாலும் சரி நாளானிக்கு வச்சாலும் சரி முன்கூட்டியே இதை தெரிஞ்சு வச்சு இதை வந்து என்ன பண்ணணும், நீங்க ரெடி பண்ணி கொள்ளுங்க. இது வந்து உங்களுக்கான கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு. இதுல இருக்கிற எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சுருக்கமா எவ்வளவு முடியுமோ அத்தனை விஷயத்தையும் நம்ம சொல்ல போறோம். முதல்ல அரஃபால இருந்து ஆரம்பிக்கலாம். அரஃபானா என்னன்னு தெரியுங்களா? அரஃபா அப்படிங்கிறது அங்க மக்காவில இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு மலை. அந்த மலை பேர் தான் என்னது? அரஃபா. அந்த அரஃபா தான் வந்து பாத்தீங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உலகத்துக்கு வந்தபோது சந்தித்து கொண்ட இடம். அதாவது அல்லாஹ் வந்து அவர்கள் பாவம் செய்து விட்டார்கள்னு சொல்லிட்டு அவர்களை மன்னித்து விட்டு அல்லாஹ் வந்து உலகத்துக்கு அனுப்புறான். அதுதான் ரொம்ப முக்கியம். மன்னித்து விட்டு தான் அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்புறான். அதுக்கப்புறம் உலகத்துக்கு அனுப்பும் போது ஆளாளுக்கு ஒரு பகுதியில வந்து அல்லாஹ் அனுப்பிடுறான். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க என்ன பண்றாங்க, பார்த்து கொள்ளக்கூடிய இடம் தான் அந்த அரஃபா. அப்ப அரஃபா அப்படிங்கிறது மக்கால இருக்கக்கூடிய ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு மலை தான் அந்த அரஃபா. அந்த மலை மேலதான் என்ன பண்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்திச்சு கொள்றாங்க. இதுதான் அந்த அரஃபா அப்படிங்கிறதுக்கான பெயர் காரணம். சரி, இப்ப அரஃபாவை பத்தி சொல்லிட்டோம். அரஃபா நாளுடைய சிறப்பை சொல்லணும். அப்பதான் ஒரு நாளுக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு தெரிஞ்சாதானே நீங்க அமல் செய்ய முடியும். நம்ம இந்த நாள் ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு சொன்னா புரியாது. இது எவ்வளவு ஸ்பெஷல்னு நம்ம சொல்லணும்ல, எவ்வளவு ஸ்பெஷல்னு கேட்டுக்கோங்க. ஒரு நாலு விஷயம் சொல்றேன். முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த அரஃபா நாள் இருக்கு பாருங்க. அரஃபா நாள் பிறை ஒன்பது, துல்ஹஜுடைய பிறை ஒன்பது. யாரெல்லாம் சவுதியுடைய பிறையை ஃபாலோ பண்றீங்களோ அவங்க நாளைக்கு, நாளைக்குன்னா என்ன கிழமை, வியாழக்கிழமை, வியாழக்கிழமை நோன்பு வைங்க. இல்ல நான் வந்து இந்தியால இருக்கிறேன், இந்தியாவுடைய பிறையை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கணும். நோன்பு வெள்ளிக்கிழமை வைக்கணும்னா வியாழக்கிழமை நைட் சகர் பண்ணணும். நாளைக்கு நீங்க வியாழக்கிழமை நோன்பு வைக்கணும்னா புதன்கிழமை நைட், இன்னைக்கு நைட்டே சகர் பண்ணணும். அதனாலதான் முன்கூட்டியே போறோம். இந்த அரஃபா நாள் இருக்கு பாருங்க. இந்த அரஃபா நாள்ல தான் அல்லாஹும் நம்மளிடத்துல இருந்து வாக்குறுதி வாங்கின நாள். என்ன வாக்குறுதி வாங்கினா அல்லாஹ்? அல்லாஹ் வந்து படைச்சிட்டான் எல்லாத்தையுமே. படைச்சதுக்கு பிறகு என்ன பண்ணானா, உலகத்துக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் வந்து கேட்கறான், சத்தியம் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்கறான். நான் தான் உங்களுடைய இறைவன், நீங்க நம்புறீங்களா? நான் சொல்றதை நீங்க கேட்பீங்களா? நல்லா கேட்கறான். ஆமா யா அல்லாஹ், நீ தான் என்னுடைய இறைவன், நீ எதை சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்னு நம்ம சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இந்த உலகத்துக்கு வரோம். அப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் இடத்துல வாக்குறுதி கொடுத்த நாளாக இருக்கு. மறுமை நாள்ல அல்லாஹ் கேட்பான், நீ எனக்கிட்ட வாக்குறுதி கொடுத்து தானே போனேன், உலகத்துல போய் ஏன் மாறு செஞ்சுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் மாறு செஞ்சாங்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்பான் இதை. அதனால இந்த உலகத்துக்கு வந்த எல்லாருமே சத்தியம் செய்யப்பட்ட நாள், கொடுக்கப்பட்ட நாள் தான் இந்த அரஃபா நாள். அப்ப முதல் சிறப்பு அல்லாஹ் இடத்துல வாக்குறுதி கொடுத்த நாள். அப்ப அந்த நாளுக்கு எவ்வளவு ஒரு சிறப்பு இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், இந்த நாள்ல தான் அல்லாஹும் நரக வேதனையில இருக்கக்கூடியவங்களை, நரகத்துக்கு போகக்கூடியவங்களை விடுதலை செய்யக்கூடிய நாளாக இருக்கு. யார் நரகத்துக்கு போவா? நாம எல்லாருமே பாவம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அப்ப அல்லாஹ் வந்து இவங்களை நரகத்துக்கு போடுவேன்னு எழுதி வச்சிருந்தா கூட அதை வந்து இன்னைக்கு மாத்தி அழிச்சு எழுதிடுறானாமா. அப்ப நரகத்துல இருந்து நம்ம பாதுகாப்பு பெறக்கூடிய அரஃபா நாள்ல நம்ம என்ன செய்யணும்? அதிக அதிக அமல்களை செஞ்சு நரகத்துல இருந்து நம்ம தப்பிச்சுக்கணும். அப்ப நரகத்துல இருந்து விடுதலை செய்யப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. அப்ப வருஷத்திலேயே ஒரு நாள் இப்படி ஒரு சிறப்பு இருக்கு. மூணாவது, இந்த அரஃபா நாள்ல அல்லாஹ் என்ன பண்றான்னா காலையில இருந்து, அதாவது ஃபஜ்ருடைய நேரத்துல இருந்து மக்ரிபுடைய நேரம் வரை அல்லாஹ் என்ன பண்றான்? கீழ்வானத்துக்கு வரான். அதாவது பகல் நேரத்துல அல்லாஹ் கீழ்வானத்துக்கு வரவே மாட்டான். நமக்கு தகச்சத்துடைய நேரத்துல மட்டும் தான் வருவான் அல்லாஹ் டெய்லியும். ஆனா இந்த அரஃபா நாள்ல வருஷத்திலேயே வச்சு ஒரே நாள்ல கீழ்வானத்துலதான் அல்லாஹ் இருக்கான். எதை கேட்டாலும் அந்த அடியானுக்கு நான் கொடுத்துட்றேன்னு சொல்லி அல்லாஹ் வந்து இருக்கான். அப்ப பாவ மன்னிப்பும் தரான், நரகத்திலிருந்து விடுதலையும் தரான், நீங்க கேட்கிற எல்லாத்தையும் தரேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய நாள் தான் இந்த அரஃபா நாள். இப்ப சொல்லுங்க, இந்த அரஃபா நாள் பகல் ஃபுல்லா ஸ்பெஷல். நைட்டு கூட நம்ம சொல்ல, நைட்டுன்னு சொன்னா கூட நம்மளால முழிச்சு செய்ய முடியாது. பகல் ஃபுல்லா ஸ்பெஷலா இருக்கக்கூடிய இந்த நாளை நம்ம விடலாமா? விடக்கூடாது. அதை தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நாளுடைய சிறப்பு தெரிஞ்சாதானே தெரியும். எல்லாத்துக்கும் மேல கடைசியா ஒரு வார்த்தை சொல்லட்டுங்களா? இந்த அரஃபா நாள்ல யார் ஒருவர் பகல்ல நோன்பு வைக்கிறாரோ அவருடைய இரண்டு வருட பாவங்கள் மன்னிக்கப்படுது. சென்ற வருடம், இனி வரக்கூடிய வருடம், ரெண்டு வருஷ பாவத்தையும் நான் மன்னிச்சிடறேன்றான். சுபஹானல்லாஹ். அரஃபா நாளுக்கு இப்படி ஒரு சிறப்பா? ஒரு நாள்ல ரெண்டு வருஷம் நோன்பு வச்ச மாதிரி ரெண்டு வருஷ பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறானா எவ்வளவு சிறப்பு பாருங்க. ரெண்டு வருஷம் நம்ம என்னென்ன பாவம் செஞ்சிருப்போம் எல்லாமே போயிடும். அப்ப இதுதான் அரஃபாவுடைய சிறப்புகள் எல்லாம். அப்ப இந்த சிறப்பை அப்படியே மனசுல வச்சுட்டு என்ன அமல் செய்யணும்னு கேட்டீங்கன்னா இப்ப அந்த அமலை அப்படியே தப்பாம செய்வீங்க. முதல் அமல், நோன்பு வைங்க. யாருக்கெல்லாம் தொழுகை இருக்கோ அவங்க வைங்க. தொழுகை இல்லாதவங்க வந்து பாத்தீங்கன்னா நோன்பு வைக்கணுங்க கூடிய ஆசையை வைங்க. ஏன்னா இது ஃபர்லான நோன்பு கிடையாது, இது சுன்னத்தான நோன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வச்சிருக்காங்க, வைக்க சொல்லியிருக்காங்க. இது நமக்கு சுன்னத்தான நோன்பு அரஃபா அப்படிங்கிறது. அரஃபாவுடைய சுன்னத்தான நோன்பை அல்லாஹ்வுக்காக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நியத்து வச்சுக்கோங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த அரஃபா அப்படிங்கிறது ஃபர்ல் கிடையாது, உபரியான நன்மை தான். உபரியான எந்த நோன்பையும் நம்ம கலா செய்யறதுக்கு நமக்கு வந்து அனுமதி இல்லை, நமக்கு தேவையும் இல்லை. அதனால நீங்க தொழுகை இருக்கிறவங்க மட்டும்தான் வைக்க முடியும். அதே மாதிரி அந்த அன்னைக்கு மட்டும் தான் வைக்க முடியும். அரஃபா நாள்ல நீங்க அரஃபா நோன்பை வச்சிருங்க. அந்த நோன்பு வச்சா என்ன அர்த்தம்? ரெண்டு வருஷ பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்ப முதல் அமல் நீங்க நோன்பை வச்சிருங்க. அதுதான் நம்ம தெளிவா சொல்லிட்டோம். என்ன சொல்லிட்டோம்? நாளைக்கு வந்து ஹஜ்ஜில வந்து அரஃபா, அப்ப இன்னைக்கு நைட் சகர் செய்யணும். இல்ல நான் வந்து இந்தியால இருக்கிறேன், நான் இந்தியாவுடைய பிறை ஃபாலோ பண்றேன்னா வெள்ளிக்கிழமை நமக்கு அரஃபா, வியாழக்கிழமை நைட்டு நீங்க சகர் செய்யணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப நோன்பு வச்சிடணும். ரெண்டாவது என்ன பண்ணணும்? நோன்பு வச்சா மட்டும் பத்தாது. ரெண்டாவது விஷயம், நபி அவர்கள் தஹ்மீத் ஓதுங்க, தஹ்லீல் ஓதுங்க, தக்பீர் ஓதுங்கன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம எதையும் வந்து பொதுவா சொல்லல, நபி அவர்கள் சொன்னதை மட்டும் தான் சொல்றோம். முதல் விஷயம் நோன்பும் நபி அவர்கள் வச்சாங்க. ரெண்டாவது விஷயம் இதையும் நபி அவர்கள் ஓத சொன்னாங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஓதக்கூடிய சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய இந்த நான்கு திக்ரு தான் இது. அப்ப இந்த நான்கையும் நீங்க ரெண்டாவதா அதிகமா ஓதிக்கோங்க. எண்ணிக்கையெல்லாம் வேண்டவே வேண்டாம், அளவில்லாம ஓதிக்கோங்க. அடுத்து மூன்றாவது, இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா பாவ மன்னிப்பு அல்லாஹ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டான், விடுதலை செய்யறேன்ட்டான் நரகத்துல இருந்து.
அதனால இந்த நாள்ல அதிக அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்க. பாவ மன்னிப்பு தமிழ்ல கேட்கலாம், அரபியில கேட்கலாம், அஸ்தோஃபிர்லான்னு கேட்கலாம், என்ன வேணா நீங்க ஓதிக்கலாம். ஆனா பாவ மன்னிப்பு நாள் ஃபுல்லா ஃபஜ்ர்ல இருந்து மக்ரிப் வரையும் கேட்டுக்கணும். மூணாவது என்னது? பாவ மன்னிப்பு. நாலாவது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா களிமா ஓத சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு களிமா, அது களிமான்னு சொல்லலாம், துவான்னு சொல்லலாம், திக்ருன்னு சொல்லலாம். அது என்னன்னா லா இலாஹா இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த களிமாவை தான் நபி அவர்கள் அரஃபா நாள்ல ஓத சொல்லியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம சொல்லக்கூடிய எதுவுமே வந்து நன்மையான அமல்னு நம்ம சொல்லல, நபி அவர்கள் இந்த நாள்ல செய்ய சொன்ன அமல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால இதுல சொன்ன எல்லாத்தையும் நீங்க செஞ்சுதான் ஆகணும். ஓகேங்களா? அப்ப இது என்னது? களிமா. அப்ப இதை வந்து ஓத சொல்லியிருக்காங்க பகல் முழுவதும். இதை வந்து ஓதுறதுக்கு பல சிறப்பு இருக்கு. நீங்க வெறும் இதை நூறு முறை ஓதிட்டாவே அந்த நாள்ல அதிக நன்மை செய்த நன்மை கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா அதை விட ஜாஸ்தியா ஓதுனா உலகத்திலேயே வைத்து அதிக நன்மை நீங்க தான் செஞ்சிருப்பீங்க. அதனால இந்த களிமா ஓதிக்கோங்க. அப்ப நாலாவது முடிச்சிட்டோம். அஞ்சாவது என்னன்னு சொல்லுங்க, அதுதான் தக்பீர் ஓதுறது. என்ன தக்பீர் ஓதுறதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஈதுக்கு என்ன தக்பீர் ஓதுவோம்? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தக்பீரை இந்த நாள்ல அதிகமா ஓதுங்க. ஏன் ஓதணும்னு கேட்டீங்கன்னா, அரஃபாவுடைய நாள் பிறை ஒன்பதுல ஆரம்பிச்சுப்பாங்களாமா. யாரு? உமர் அலி அல்லாஹ் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எல்லாருமே எல்லா சஹாபாக்களும் எல்லா கலீஃபாக்களும் ஆரம்பிச்சுப்பாங்களாமா. பிறை ஒன்பது அரஃபாவுடைய நாள் காலையில ஆரம்பிப்பாங்க. இப்ப ஹஜ்ஜுக்கு போறாங்கல்ல, அவங்க எல்லாமே பிறை ஒன்பது காலையில வந்து ஃபஜ்ர்ல வந்து தக்பீர் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா பிறை ஒன்பது, பிறை பத்து, பிறை பதினொன்னு, பிறை பன்னிரெண்டு, பிறை பதிமூணு, அஞ்சு நாட்களுக்கு தொடர்ச்சியாக தக்பீர் ஓதிக்கொண்டே இருப்பாங்களாமா. எப்படி ஓதுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நிக்கும் போது ஓதுவாங்களாமா, உட்காரும் போது ஓதுவாங்களாமா, கடை வீதிக்கு போகும்போது ஓதுவாங்களாமா. அங்க இருக்கக்கூடிய அந்த மினா கூடாரமே இருக்குல்ல, ஹஜ்ஜுக்கு போறாங்க பாருங்க அந்த அஞ்சு நாள், அந்த இடத்துல மினா கூடாரம் எல்லாம் போட்டு தங்குறாங்கல்ல, அந்த மினா கூடாரமே அதருமாமா சொல்லக்கூடிய தக்பீர்ல. நீங்களே வந்து சில இடத்துல எல்லாம் போய் நம்ம மைக்ல ஏதாவது பேசுனாங்கன்னா அந்த இடமெல்லாம் அதர்ற மாதிரி நம்ம கேள்விப்படுவோம்ல, இவங்க ஓதுற தக்பீர்லயே மினா கூடாரம் அதிருமாமா. அந்த அளவுக்கு நம்ம ஒன்பதாம் நாள் காலையில இருந்து அஞ்சு நாளைக்கு எல்லா வேலையும் நீங்க சமைக்கும் போது தக்பீர் ஓதிட்டே இருங்க, சரிங்களா? இதுதான் வந்து இந்த நாள்ல அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருக்காங்க. அப்ப தக்பீர் ஓதணும். இப்ப எத்தனை அமல் சொல்லியிருக்கேன்? அஞ்சு அமல் சொல்லியிருக்கேன். இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு காரணமா இருங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.